வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 926 314, second trial number 980 023. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 26/8/2024 இன்றைக்கி result 770 249. 249 ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். 9 நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பர் பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 9 நம்பர் 4ஆம் நம்பர் 2 நம்பர் நம்ம அழகாக நம்ம டபுள்ஸில் நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா 49 அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக நம்ம வின் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா டெய்லியுமே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். இந்த மை டார்கெட்டில் 29 அப்படிங்கிற ஏசி கூட நம்ம இன்னொரு செட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். 49ங்கிற பிசியும் பாஸு, 29ங்கிற ஏசியும் பாஸு. பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கும் சி போர்டில் ஒரு 9 நம்பர் நம்ம செம்மையாக வந்து டார்கெட் பண்ணி வின் பண்ணியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. கடந்த 5 நாளில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 4 நாளில் வந்து 3 டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு நம்பரில் தான் போகுது. இன்றைக்கி 249 result அடித்தாங்க. நம்ம 149ன்னு கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 நாளாக 5 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டுருக்கு. இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்கல. நான் 1ஆம் நம்பர் தான் ரொம்ப நம்பினேன். அது வந்து பார்த்தீங்கன்னா 249 விழுந்துருச்சு. ஸோ இது வந்து பிசி வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது. ஆனால் 3 டிஜிட் நம்மளால் வின் பண்ண முடியல. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பரில் பாஸ் ஆன நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்ட்லேயும் 9 நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். சி போர்ட்லேயும் 9 நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் சி போர்டில் 10 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. 249 ரிசல்ட்டுக்கு சி போர்டில் 9 நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 249 இன்றைக்கி result அடித்த result. நம்ம இந்த ஏபிபிசிஏசி இது எடுத்திருந்தீங்க அப்படின்னா 49 அப்படிங்கிற ஒரு பிசி வந்து அழகாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 29 அப்படிங்கிற ஏசி ஒரு செட் அழகாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். இந்த ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்கன்னா 2 செட் அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். 49 பிசி, 29 ஏசி, 2 செட்டு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா all board நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9 நம்பர் 4ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். டிஃப்ரெண்ட் கேமாக வருது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதேமாதிரி 9 நம்பர் 4ஆம் நம்பர் கொடுத்தோம். அந்த 2ல் ஒரு நம்பர் தான் உள்ள வரும்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9 நம்பர் வந்திருக்குது, 4ஆம் நம்பர் வந்திருக்குது. 2 போர்டு நம்ம அழகாக வந்து மாசாக ஹிட் பண்ணியிருக்கிறோம். ஆல் போர்டில் 9 அல்லது 4 நீங்கள் மேட்ச் பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் 9 நம்பர் நமக்கு சி போர்டில் வந்து அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. 4ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. மொத்தத்தில் நமக்கு பிசி போர்டு ஒரு அற்புதமான வெற்றி, பி போர்டு 4 பாஸு, சி போர்டு 9 pass, PC 49 அப்படியே பாஸ் ஆகிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி கிடச்சிரும், அப்படி இல்லைன்னா 3 டிஜிட் கிடச்சிரும்னு சொன்னோம். இந்த கடந்த 4-5 நாளாகவே நமக்கு ஒரு நம்பர் தான் வந்து மிஸ் ஆகி போயிட்டே இருக்குது. அதே மாதிரி தான் இன்றைக்கி அப்படி தான் மிஸ் ஆகிருக்கு. அடித்த result வந்து பார்த்தீங்கன்னா 249, நம்ம கொடுத்தது 149. ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் நான் வச்சுட்டேன். ஆனால் அவங்க அடித்தது வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் அடிச்சிருந்தாங்க. நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் என்ன அப்படின்னா 149 அப்படிங்கிறனால 249 ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து 3 டிஜிட் கையை விட்டு போயிடுச்சு. இல்லைனா ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கலாம். ஸோ 149 கிடச்சிருந்துச்சுன்னா ஒரு எல்லாருமே இன்றைக்கி 3 டிஜிட் அழகாக தட்டி தூக்கியிருப்போம். கடந்த 5 நாள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்லேயே போயிட்டுருக்கு நண்பர்களே. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha kerala lottery 27/8/2024 Sri Sakthi 430 dragon guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்மள வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்துடலாம். பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 1 வந்து 35 நாள், 3 வந்து 28 நாள், 8 வந்து 16 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 3ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 3 வந்து 19 நாள், 9 வந்து 20 நாள், 6 வந்து 12 நாள், 7 வந்து 11 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 7ஆம் நம்பர் வரலாம் அல்லது வந்து 3ஆம் நம்பர் வரலாம். சி போர்டில் 7 வந்து 33 நாள், 8 வந்து 19 நாள், 1 வந்து 15 நாள், 3 வந்து 16 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 7ஆம் நம்பர் வரலாம் அல்லது 3ஆம் நம்பர் வரலாம். ஸோ இந்த பெண்டிங் டார்கெட்டில் பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுதான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் 49, 42, 47, 74, 94, 92, 97, 79, 24, 29, 27, 72, 73, 37 அப்படின்னு ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம். அந்த மை டார்கெட்டில் 42, 24, 47, 74, 92, 29, 97, 79 கொடுத்துருக்கிற இந்த டார்கெட்டில் நான் எடுத்துக்கூடிய எண்கள் உங்களோட கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு அடிச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பரும் 9ஆம் நம்பர் தான். ரிப்பீட் நம்பர் வந்தாலும் வரணும். ஓகேங்களா? இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 4 9 கேமில் இருக்குது. 249ன்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காங்க. இந்த 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் ரிப்பீட் வரும்னு தோணுது. அதனால் வந்து 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் நம்ம திரும்ப நம்ம கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு 4ஆம் 9ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் கொடுத்துருக்குறோம், 2ஆம் நம்பர் கொடுத்துருக்குறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 249 result அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துட்டோம். இந்த 2ஆம் நம்பரும் அதோட பவர் 7ஆம் நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிசியில் கொடுக்குறோம். ஓகேங்களா? இது பிசியில் தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்களுக்கு எந்த போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு தொட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 7ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் நான் பிசி பெஸ்ட் போர்டில் கொடுக்குறேன். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரை 743, 742, 347, 374, 794, 792, 397, 379, 724, 729, 327, 372, 973, 937. இந்த ஃபார்முலா 3 டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட வின் பண்ணலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போகிறவங்க சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.